அங்கன்வாடியில் உள்ள பல்வேறு காலி பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணையை வெளியிட்டு வராங்க. நம்ம இந்த வீடியோவில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் பணி நியமன ஆணையை வெளியிட்டிருக்காங்க மற்றும் மற்ற மாவட்டங்களுக்கு எப்பொழுது பணி நியமன ஆணையை வந்து வெளியிடுவாங்கன்ற டீட்டெயில்ஸை கிளியராக வந்து நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப்பையும் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா anganwadi worker, mini anganwadi worker மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பர் உள்ளிட்ட பணிகளுக்கான அறிவிப்பை வந்து 12/3/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7783 வேக்கன்சிஸ்க்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 3886 வேக்கன்சிஸும், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 305 வேக்கன்சிஸ்க்கும், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 3592 வேக்கன்சிஸும், டோட்டலாக 7783 வேக்கன்சிஸ்க்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பை தொடர்ந்து நேர்காணல் வந்து நடைபெற்றுச்சு. இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல் வந்து நடைபெற்றுச்சு. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணையை 10 மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இந்த பணி நியமன ஆணையை இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுடைய வீட்டுக்கு தபால் மூலமாக வந்து பணி நியமன ஆணையை வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்களை மாவட்ட வாரியாக வந்து நடத்திட்டு வராங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா காலமுறை ஊதியம் மற்றும் பணியிடங்களை நிரப்ப கோரிக்கையை வந்து வச்சுட்டு இந்த போராட்டங்களை வந்து நடத்திட்டு வராங்க. எந்தெந்த மாவட்டங்களில் இது வரைக்கும் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர், நாமக்கல், திருச்சி, வாணியம்பாடி உள்ளிட்ட மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டங்கள் வந்து நடைபெற்று வருது. இந்த போராட்டம் காரணமாக இந்த காலி பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணையை வந்து விரைவில் நேர்காணலை அட்டன் பண்ணவங்களுக்கு வந்து அனுப்பலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் அங்கன்வாடி மற்றும் தமிழக அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து தகவலுக்கும் மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.